நிறைய பிரதிஷ்டை பண்ணி அர்ப்பணித்து கர்த்தருக்கென ஊழியம் செய்யும் சிலரும் இன்னும் ஜாதி பார்க்கிறார்கள். எப்ப அந்த பிசாசு இருக்குதுன்னு தெரியும் தெரியுமா? புள்ளைக்கு கல்யாணம் நடக்கும் போது. சர்ச்சில் தெரியாது. சர்ச்சில் எல்லாருக்கும் கம்யூனியன் கொடுப்பாரு. கேட்க மாட்டார். நீ என்ன ஜாதி? நாடாரா? அப்ப அந்த அவர்கிட்ட எடு. நீ என்ன ஜாதி? மொட்டை வேளாளனா? அவர்கிட்ட எடு. இப்படி சொல்லவே மாட்டார். இப்படி சொல்ற பாஸ்டரை கண்டிருக்கீங்களா? இல்ல. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் வரிசை வரும்போது எல்லாருக்கும் தலையில கை வைத்து ஜெபிப்பார். நான் சில ஜாதிக்காரர்கள் மேல் கை வைக்க மாட்டேன் யாராவது பாஸ்டர் சொல்றாரா? ஆனா பாஸ்டர் விட்டு பிள்ளைக்கோ அல்லது வேற யாருக்கோ கல்யாணம் நடக்கும் போதுதான் இவ்வளவு காலம் இந்த பிசாசு இதுக்குள்ள உட்கார்ந்து இருக்குங்கிறது வெளியே வருது. அந்த பேய் வந்து சொல்லும், என்ன இருந்தாலும் பழக்கம்னு ஒன்று இருக்கு, புத்தின்னு ஒன்று இருக்கு, ஜாதி புத்திய காட்டிடுவான். காட்டிட்டிய நீயே, நீ தாண்டி காட்டுற முதல்ல.